நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரை அவனியாபுரம் மகா காளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு விழா. மதுரை அவனியாபுரம் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகத்தையொட்டி முன்னதாக ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காசி, யமுனை, சரஸ்வதி, காவேரி உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் தலங்களில் இருந்து புனித நீர் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. கடந்த ஒன்பதாம் தேதி காலை எட்டு மணிக்கு கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாக பூஜைகள் துவங்கியது. மாலை ஆறு மணியிலிருந்து இரண்டாம் கால பூஜைகள் துவங்கி நடைபெற்றது. மேலும் இன்று காலை மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் காலை ஆறு மணிக்கு துவங்கி பூர்ணா ஈதியுடன் நிறைவு பெற்றது. யாகசாலையில் வேத மந்திரங்கள் முழங்க நூற்று எட்டு மூலிகைப் பொருட்களுடன் ஹோமம் நடைபெற்றது. வேத விற்பனர்கள் வேத மந்திரங்களை ஓதினர். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியினையொட்டி அவனியாபுரம் மற்றும் சுற்றுப்புறங்களிலிருந்து ஏராளமான மக்கள் பக்தி பரவசத்துடன் கலந்து கொண்டு இறைவனை தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நான்காயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த விழா கமிட்டி தலைவர் பாலசந்திரன் கோவிலின் புராதன தொன்மையையும் கோவிலின் மகிமை குறித்தும் கூறினார். மதுரை ராமநாதபுரம் மறவர் சங்கம் சார்பில் இத்திருக்கோவில் விழா கமிட்டியினரால் புனரமைக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இத்திருக்கோவில் கும்பாபிஷேகத்திற்கான விரிவான ஏற்பாடுகளை விழா குழு தலைவருமான பாலசந்திரன், துணைத் தலைவர் வேல்முருகன், செயலாளர் முத்துமணி, பொருளாளர் கணேசன், இணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், துணைச் செயலாளர் அழகர்சாமி மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
கும்பம் கரை சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. கும்பம் கரை சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. உன்னை போல் தங்கம் ஊரில் இல்லை எங்கும், எங்க ஊர் சிங்கம் என்றும் உள்ளம் பொங்கும், எங்கெங்கும் நடத்து ராஜாங்கம். கும்பம் கரை சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. கும்பம் கரை சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. பட்டாட கட்டி பாராட்டும் குட்டி எப்போதும் மச்சான தொட்டாடுது.
பூமால ரெண்டு கையோட கொண்டு போட்டாலே சந்தோஷம் வந்தாடுது.
பெண்முல்ல பூ முடிச்சு தேடுது பாடுது, கண் என்று காவலின்றி ஓடுது.
வெண்பட்டு சேலை கொண்டு மூடுது கூடுது, வெக்கத்தில் தேகம் இன்று வாடுது.
திக்கெட்டும் மேளம் என்ன,
தானே நன்னா தானே நானா,
தெருவெங்கும் கோலம் என்ன?
தானே நன்னா தானே நானா. திக்கெட்டு மேளம் என்ன, தெருவெங்கும் கோலம் என்ன? கும்பம் கர சேர்த்த தங்கையா உனக்கு.
பசும்பொன் நகர் ஸ்ரீ மகாகாளியம்மன் கோயில் திருவிழாவில இன்னைக்கு நாலாவது கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் அனைவரும் ரொம்ப சிறப்பாக வந்து உற்சாகமாக கலந்துக்கிட்டு அம்மன் அருள் பெற்று ஆஹ், அமைதியான முறையில விழா நடந்து முடிந்தது. சிறப்பாக இருந்தது. இப்போ அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் அன்னதானம் நடைபெறும். இப்போ பத்து மணியில ஆரம்பிச்சு அஞ்சு மணி வரைக்கும் நமக்கு சாயங்காலம் வரைக்கும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெறும். ஒரு ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் சாப்பிடுவாங்க அன்னதானங்கள். பாலச்சந்திரன்.
அவனியாபுரம் பசும்பொன்னகரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகாகாளியம்மன் திருக்கோவில் மதுரை அவனியாபுரம் வாழ் மதுரை ராமநாதபுரம் மறைய சங்கத்துக்கு உட்பட்ட ஸ்ரீ மகாகாளியம்மன் திருக்கோவில் இன்று மகா கும்பாபிஷேகம் நான்காவது மகா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெகு சிறப்பாக மூன்றாவது கும்பாபிஷேகம் நடைபெற்று இன்று மிக விரைவு விரை- விமர்சையாக நான்காவது மகா கும்பாபிஷேகம் வருடனால் ஆசியுடன் மிகவும் சிறப்பாக நடைபெற்று தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுமார் இரண்டாயிரம் பேர் மாலை ஆறு மணி வரை வரைக்கும் உணவருந்த உள்ளனர். நமது அவனியாபுரம் வாழ் பொதுமக்கள், சமூக மக்கள் அனைவரும் வந்திருந்து நமது திருக்கோயிலின் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டமைக்கு எங்களது மறவர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அன்னதான நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு பொதுமக்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எனது பேர் பி கணேசன், பொருளாளர், மதுரை ராமநாதபுரம் மறவர் சங்கம், பசும்பொன் நகர், அவனியாபுரம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.